ஜெயசீல மன்னரானவர் தானாக வளர்த்து அதோ சின்ன வயதிலே நம் மகனாகிய சாந்த சீரனுக்கு திருமணம் செய்து கொடுத்து விடலாம் அப்படி என்ற மன ஏக்கத்தோடு என் மாமாவாகிய சாந்த சீரனுக்கு என்னை ஐந்து நல்ல வயதிலே நான் அறியாத பருவத்திலே நான் அறியாத பருவத்திலே நான்
ஆமா ஆ விடலாம். ஆமா அழுவாதம்மா, அழுவாதம்மா,
இந்த சிறு வயதில் நான் சீரழிந்தேன் சுவாமி. ஐயா சீரழியே அறியாத பருவத்திலே இளமையிலே ஐந்து வயதான உடனே செல்வ திருமணமாக திருமணம் செய்து கொடுத்தார்.
சின்ன வயசுல
சின்ன வயதிலே அந்த காலத்தில் எல்லாம்
இருக்கா வராரு அரியா பொண்ணு, சின்ன பொண்ணா இருக்கக்குள்ள பயந்துக்கும் அப்படி விளையாட்டு பிள்ளையாச்ச அப்படின்னு கையில வாழை பழத்தை கொடுத்து
ஆமா ஆ என்ன ஆ என்ன ஆ
வாழைப்பழத்தை எடுத்து என் வாயில வச்சு அப்புறமா கல்யாணம் பண்ணாங்க.
அப்புறம் அரியா பிள்ளைக்கு என்ன கொடுப்பாங்க?
ஆமாப்பா, இன்னைக்கும் காது குத்த போனா பிள்ளைங்களுக்கு காது வலிக்கும்.
ஆ ஆமா ஆ ஆ
அரிய பிள்ளை இதை வாயில வச்சுக்கிட்டே சாப்பிட்டுச்சுன்னா கொஞ்சம் வலிக்காம இருக்கும்னு வாழைப்பழத்தை கையில கொடுப்பாங்க.
ஆ ஆமா ஆமா
அதுக்குதான்.
அது போல என் மாமனார் ஆகிய ஜெயசீல மன்னரானவர் ஐந்து வயதிலே செல்வ கல்யாணமாக என் மாமனாகிய சாந்த சீலருக்கும் எனக்கும் இருவருக்குமாக ஆளுக்கு ஒரு வாழைக்கனியை கையிலே கொடுத்து அழுவாமல் இருக்க வேண்டும் என்று திருமணத்தை செய்து வைத்தார்.
ஆமா ஆமா கொடுத்து ஆமா
அப்படி திருமணத்தை செய்து வைத்தார் ஏன் தவிர
தவிர என்ன என்னாச்சு என்னாச்சு சொல்ல.
ஏ பாவி, தாலியும் தாரித்தாதா இந்த தையார சுகமாதியே எனக்கு பாலாயும் தாரித்தாதா.
தாலி தரித்த நாள் முதலில் பெயர்பட்ட பெண்ணிற்கு ஒரு குறையானது நேரக்கூடாது என்று என்னை போல் பெண்கள் எல்லாம் திருமணத்தை செய்து எவ்வளவோ சந்தோஷ வாழ்க்கை அனுபவிக்கிறார்கள்.
ஆமா ஆமா
என்னை மாலை தரித்து என் மாமா ஆகிய சார்ந்த சீலரானவர் கரம் பிடித்து என்னை இல்லறத்திற்கு அழைத்து சென்றார்.
சென்றார்.
அப்படி இல்லறத்திற்கு அழைத்து சென்ற வேகத்தில் நான் பணக்கார வீட்டு குழந்தையாச்சே, எனக்கு ஏராளமான பூ மாலைகளை எல்லாம் போட்டு சோடித்து அழைத்து வந்த நேரத்திலே அந்த மாலை மயக்கத்திலே என்னை இல்லறத்திலே விட்டு விட்டு அவர் எங்கு சென்றார்?
ஆமா போட்டு ஆமா ஆமா என்னது?
அந்த பாவி செய்த தாலி தரித்த நாள் முதலில் பெயர்பட்ட பெண்ணிற்கு ஒரு குறையானது நேரக்கூடாது என்று என்னை போல் பெண்கள் எல்லாம் திருமணத்தை செய்து எவ்வளவோ சந்தோஷ வாழ்க்கை அனுபவிக்கிறார்கள்.
ஆமா ஆமா
என்னை மாலை தரித்து என் மாமா ஆகிய சார்ந்த சீலரானவர் கரம் பிடித்து என்னை இல்லறத்திற்கு அழைத்து சென்றார்.
சென்றார்.
அப்படி இல்லறத்திற்கு அழைத்து சென்ற வேகத்தில் நான் பணக்கார வீட்டு குழந்தையாச்சே, எனக்கு ஏராளமான பூ மாலைகளை எல்லாம் போட்டு சோடித்து அழைத்து வந்த நேரத்திலே அந்த மாலை மயக்கத்திலே என்னை இல்லறத்திலே விட்டு விட்டு அவர் எங்கு சென்றார்?
ஆமா போட்டு ஆமா ஆமா என்னது?
அந்த பாவி செய்த தாலி செய்த இந்த தொகை மாணவாரே ஆவியாகிய மன்னராகிய சார்ந்த சீரானவர் என்னை திருமணத்தை செய்து அனாதையாகி விட்டு விட்டு எங்கு சென்றார் என்று தெரியவில்லையே.
ஆமா
எனக்கு எல்லாம் ரசி கோலம் போட்டு என்ன மாலை இட்ட சீமானே அந்த சாமி ஐயா மரே வரங்காட்டம். அந்த யமனும் பெருமானும் இந்த ஈட அழிஞ்ச பொண்ணாருக்கு என் சாமியாருக்கு எட்டா வாரம் எனக்கு கொஞ்சம் முன்னாயே.
பாவம் பாவம்.
இன்னைக்கு நான் கொள்ள அரசி கோலம் போட்டு என்ன எழுதி எனக்கு உன்னடையா என் சாமி அந்த கோவிலே வரங்கேட்டோம்.
கொலகார பாவி
அந்த கோவிலும் பெருமாறும் என்னை மாலையிட்ட சீமானே, நீ போனதால எனக்கு கொடுத்த வாரம் எனக்கு கொஞ்சம் முன்னாயே.
இந்த வயசுல விட்டுட்டு போயிருக்கிறான்னு
இந்த ஏழைக்கா விளையும் நாடு என்னை மாலையிட்டு ஆசிமானே, என் சாமி இன்னைக்கு இழைச்சி வந்தா இந்த சீமர தங்கும் நாடு. இன்னைக்கு ஏழைக்கா உதிர்ந்துருச்சு என்னை மாலையிட்டு ஆசிமானே, நீ போன நாளா இந்த சீமையில இழைச்சி வந்து அன்னைக்கு எங்கூர் ஐயா.
விட்டுட்டு போகாம வருமா?
இன்னைக்கு ஜாதிக்கா விளையும் நாடு என் சனம் மாலையிட்டு ஆய சீமானே, நான் இன்னைக்கு சலிச்சு வந்தா இந்த சீமை தங்கும் நாடு. இன்னைக்கு ஜாதிக்கா உளுந்துருச்சு என்ன மாலையிட்டு ஆய சீமானே, நீ போன நாளா நான் சலிச்சு வந்து அன்னைக்கு எங்குறையா. இன்னைக்கு கொத்தமல்லி ஆ பூ பூக்கும் என்னை மாலையிட்டு ஆசிமானே, நீ பிறந்த நாள் இன்னைக்கு கொத்து கொத்தா அன்னைக்கு காய் காய்க்கும். இந்த கொலகார பாவி கூட இன்னைக்கு நான் கூடி பிறந்திருந்தா என் சாமி எனக்கு குங்கும கிண்ண வரும். என் சாமி எனக்கு கோவில் மாறே எனக்கு தீர்த்தம் வரும். இந்த கொலகார பாவி கூட நான் கூடி பிறக்கலன்னு எனக்கு இன்னைக்கு குங்குமே கிண்ணம் இல்லை. என் சாமி எனக்கு கோவில் மாறே தீர்த்தம் இல்லை. எனக்கு ஒரு கோடியும் இல்லை என்ன.
இன்னைக்கு வெள்ளி மலை மேல என்னை மாலையிட்டு ஆசிமானு இன்னைக்கு அங்க ரெண்டு வெள்ளாடு மேஞ்சி வரும். அந்த வெள்ளாட்டு பால் கறந்து என்னை மாலையிட்டு சீமானே என்னோட விரலால ஊத்திருந்தா இன்னைக்கு உனக்கு வெள்ளி அதம் கிடைக்கும். என் சாமி உனக்கு விடியாக அன்னைக்கு தேர் கிடைக்கும்.
ஏதாவது ஒரு ஆறுதல் சொல்லேன்டா.
எனக்கு கல்லே மலை மேலே என்ன மாலையிட்டு சீமானு எனக்கு ரெண்டு கருப்பாடு மேஞ்சி வரும். இன்னைக்கு நான் கருப்பாட்டு பால் கறந்து என்னோட கையால ஊத்திருந்தா உனக்கு எனக்கு கருப்பூரா அதங்க கிடைக்கும். என் சாமி எனக்கு காலையிலே அத்தியார் கிடைக்கும்.
அக்கா!
ஐயோ ஐயோ பாவி,
என் கூட பிறந்த அக்கா
என் தம்பி
உன் குறைய எடுத்துக்கிட்டா
என்னோட குறைய எடுத்துக்கிட்டு
விழுப்புரம் கோராட்டுக்கு போனாலும்
விழுப்புரம் கோரட்டுக்கு போனாலும்
அந்த கோராட்டுல உள்ளவங்க
அந்த கோரட்டிலே உள்ளவங்க
உன் குறையாதான் கேப்பார் இல்ல,
என்னோட குறைய தான் கேட்பார் இல்ல.
உன்னை குடியா வச்சுவா.
என் சஞ்சலத்தை யாருக்கிட்டடா பாவி சொல்லுவேன்? என் தம்பி, என் தம்பி என் சஞ்சலத்தை எடுத்துக்கிட்டு கள்ளக்குறிச்சி சர்க்காருக்கு போனாலும்
கள்ளக்குறிச்சி சர்க்காருக்கு போனாலும் அந்த சர்க்காருல உள்ளவங்க
அந்த சர்க்காருல உள்ளவங்கோ என்னோட சஞ்சாலத்தை கேட்பார் இல்ல.
உன் சஞ்சாலத்தை கேப்பார் இல்ல, உன்னை சாச்சி வச்சுவோம்.
ஏ கத்திரிக்கா, ஏ கத்திரிக்கா,
என் கூட மாட்ட பொறப்ப,
பருப்பு இல்லடா போறப்படா பையா.
என் பொறப்ப வாய் போறது அக்கா.
ஐயா பாவி, என் தம்பி
இன்னைக்கு வெள்ளி பிச்சு நேரம்,
ஏ கத்திரிக்கா பிஞ்சி நேரம்.
இன்னைக்கு வெள்ளி கத்திரிக்கா பிஞ்சிறாரோ
இன்னைக்கு கத்திரிக்கா பிச்சு நேரம்.
கஞ்சி பிஞ்சிறாரோ.
அக்கா உன் காம்பு ரெண்டு கட்டண,
என் கூட பிறந்த தம்பி கையில ஓடிப்போ
உன் காம்பு தடக்காத அவன் கைலாசம்.
அடக்காம நொச்சி குச்சி வெட்டி
எக்கா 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 நொச்சி நான் குச்சி வெட்டி
தம்பி அடங்க நோக்கி குச்சி வெட்டி
என் கூட பிறந்தக்கா
என் கூட பிறந்த தம்பி
எக்கா வாமியா இருக்கானே எப்ப நோவாம கட்டி கட்டியா
உடனே பாடை கட்டி
அந்த நொச்சி
அந்த நொச்சி குச்சி ஓடித்தாரோ.
ஓ அப்படியா இருக்கானே அவனோட புத்தி வராது.
ஏ அவனோட நூறு பத்தி பத்தி ஏ தம்பி ஏ ஐந்து குச்சி
குச்சி வெட்டி
ஐந்து குச்சி வெட்டி
வெட்டி இல்லவோ
நீங்க ஆனா அந்த பாடை கட்டி
வாமடியா இருக்க ஆடா அந்த பாடை கட்டி.
எக்கா அந்த ஐயா குச்சி ஓடிய காட்டு அவன் அலுப்ப புத்தி.
ஏ தம்பி அந்த ஐந்து குச்சி ஓடிஞ்சாலும் போகாது போகாது போகாது. கம்யூனிட்டியா எழவுக்கு போனா இது மாதிரி கொடுக்க ஒரு ஆளு வேணும்.
ஆள் வேணும், ஆள் வேணுமா?
இன்னைக்கு கல்யாணத்துக்கு போனா கண்ணுக்கு ஒருத்தன் ஒருத்தன்
வேணும்
ஒரு ஆள்
வேணும்.
வேணும் வேணும்.
என்னமோ எழவுக்கு போறோம், ஏன் சஞ்சலத்தை எடுத்துக்கிட்டு நான் இவரேன்.
ஆமா ஆமா.
இந்த கம்யூனிட்டிக்கு என்ன வந்தது?
அது மதம் மதம் முடிச்ச பையன் என்ன செய்யறான் பாரு.
அவன் எம்மா மம்மதியில வைப்பான்னு சொல்றான் பாரு.
சிமெண்ட் அந்த அம்மா எம்மா சஞ்சலத்தில் இருக்குது.
அவன் பொறுப்புல போயிது என் கலக்கம்.
ஏன் நான் என்ன பண்ண?
என் பாவி அப்படி என் மன்னராகிய சாந்த சீலரை மறந்து என்னை விட்டு விட்டு எங்கு சென்றார் என்று ஒண்ணுமே புரியவில்லை.
ரொம்ப நாள் ஆகுது.
இங்க ஆறு மாத காலம் ஆகிறதே.
ஆறு
இங்க நான் தானே பெண் இந்த நாட்டில் ஒரு பெண் அப்படி பெண்ணாக பிறந்து இவ்வளவு காலம் இல்லாமல் ஆறு மாத காலம் ஆகிறதப்பா என் கணவர் என்னை விட்டு விட்டு சென்று
அட பாவி, ஆறு மாசம் விட்டு போய்க்கிறேன்.
போயிருக்கிறார்.
அவன் பொண்டாட்டி
அவர் பொண்டாட்டி நான் தான் பாவி, நான் தான் அவர் பொண்டாட்டி.
ஒரு கோவமா என் பிள்ளை ஏம்மா சத்தியமா ஏம்மா இப்ப அப்பா இருக்காரு நாட்டாரு, இந்த இவங்கெல்லாம் பெரியவங்க.
ஓம்னா அதுக்கு ஆய். ஆமா. ஏ ஏ ஏ
என் காட்டுல மாட்ட விட்டான், மாட்டுக்காரன்னு போய் கேட்டேன், அவன் என்ன அடிக்க வரான் அப்படின்னு போய் அவங்கள்ட்ட படிக்கட்டு
சுரேஷ்,
ஓ
அவங்க என்ன சொல்லுவாங்க?
குக்கர் காரணம் தான் திட்டுவானுலாம்.
ஆமா ஆமா.
ஏன் பொண்டாட்டி பண்ணுவோம், ஏன் பொண்டாட்டி பண்ணுவோம், மாறா பாடு விட்டா ஏன் பொண்டாட்டி பண்ணுவோம்.
ஆயமா ஏமா நீ ஏமா அங்க போற?
ஏ ஏ
தாங்கல்ல அவங்க சின்னமா இருக்கிறா.
உண்மையிலே அவன் மட்டும் தேடிட்டு வருவாங்க.
ஏ எப்படி?
சாட்டை குடிச்சுட்டு விட்டு வச்சுட்டேன், சாட்டை குடிச்சுட்டு விட்டு கட்டி விட்டு வச்சான் அப்படின்னு வருவாங்க.
ஏ கூட்டு பேசணும். ஏ சரி,
தெரியுமா? இதுல பெரியவங்களா இருக்காங்க. என்னடி புள்ளி மாட்டி தீட்டு வரணும் கேளு, என்னடி புள்ளைன்னு கேளு, என்னடி புள்ளி மாட்டி தீட்டு
திட்டிட்டு வர. ஏ
என்னடி பிள்ளை நீ மாட்டி திட்டிட்டு வர?
வர மாமா ஓ பொட்டாட்டி போன விட்டுவே. சத்தியமா
வா பொண்டாட்டி
சத்தியமா இது உண்மை.
ஆரிமாலா ஆரிமாலா
அவன் கேட்டவன் பெரியவனா இருக்கட்டும் சின்னவனா இருக்கட்டும், வெக்கமான கட்டு ஒண்ணு கேட்டு தப்பு
இருக்கட்டும், அப்படியா ஏட்டு போடுவான் பேசாம.
அந்த மாதிரி
அந்த மாதிரி போய்
யாரும் இல்லம்மா, அவன் சின்னமா தான் பாரு.
அங்க போய் பண்ணி கட்டா அப்பா கூட்டிட்டு திட்டுறாங்க.
என்ன திட்டுவாரு?
ஏண்டா அவன் காட்டிலே மாட்ட விட்ட அவனையே வந்து கட்டதுக்கு அவனையே அடிக்க போடாம அந்த ஓட்டாடி போட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ஏ ஏ கேட்டதுக்கு ஏ ஐயோ
அந்த மாதிரி இப்ப ஆறு மாசம் ஆயிடுச்சுங்க.
ஆகி போச்சுடா. அதனால ஆறு மாத காலம் ஆகிறது.
சரிம்மா, ஆறு மாசம் கம்மனா வருகிறா
ஆறு மாத கம்முன்னு தான்ப்பா இருக்கிறேன்.
மக்கு வாடிப்பா பழைக்க தெரியாத புட்டத்தை உனக்கு போறதா.
ஏண்டா? ஐயோ கடவுளை.
அதாவது நீங்க கோடு போட்டீங்கன்னா ரோடு போடுது எப்படி அப்படி இருக்குது?
ஏ
காலையில ஒரு மாதிரி இருக்கு, சாயங்காலம் ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, அதானே.
பழைக்க தெரியாத பழைக்க தெரியாத செவுத்த வச்சு சித்திரம் எழுதணும்.
ஏன்டா என்னடா பண்றது? செவரு நை நட்சத்திரம் நை எனக்கு ஒண்ணுமே தெரியல தருமோ.
சொல்றா வேறமா.
இந்த மாதிரி பழைக்க தெரியாத கிடக்குறான்.
ஏ
ஆறு மாசமா
ஆறு மாசமா கவருக்கு செவருன்னா என்ன சித்திரம்னா என்னடா?
கோயில் கட்டுறாங்க, எத்தனை லட்ச ரூபா இருக்கும்?
ஆமா, அது கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட வருது.
இப்ப அது கோயிலா தெரியுதா?
தை மாசம் தான் கும்பாபிஷேகம், கிட்டத்தட்ட ஆறு ராத்திரிக்கு ஆட்டோ வைக்கிறேன்னு இருக்கிறாங்க.
இரு, சரி இருக்கட்டும். இது கோயிலா தெரியுதா?
ஆமா, தெரியாது.
இல்ல
எது ம மரங்கிறோம் என்னமே கிடக்குற மாதிரி வெறும் வீடு கட்டுறானா கோயில் கட்டுறானு தெரியல.
ஆமா, அதுக்கு நல்லா சித்திரம் வச்சு எழுதி.
அதை பூசி ஊற்றணும், பெயிண்ட் அடிக்கணும், சித்திரம் வைக்கணும்.
ஆமா ஆமா, ம்
அந்த சித்திரத்துக்கு என்ன சித்திரத்துக்கு என்ன பேரு,
செல வைக்கணும், பேர் வைக்கணும்.
பெயர் வைக்கணும்
இந்த அக்னி வேற எப்படி இருப்பான்னு தெரியுமா?
தெரியாது.
அதுக்கு என்னென்ன கலர் பல்பு இப்ப எப்படி அழகா இருக்கு, மீச எப்படி இருக்குது, அந்த மாதிரிமா செவுருன்னா உன் ஆம்படியா
ஆமா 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 இருக்குது. ஏ செவுருன்னா எங்க ஆம்படியா, செவுருன்னா எங்க ஆம்படியா.
என்ன? ஆ நல்லா கவனமா கேளு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
செவுருன்னா உன் ஆம்படியா, சித்திரம்னா எங்களை மாதிரி கம்மியாட்டி இருக்கோம்.
நாயா
அவனு ஏதோ சொல்றான்னு நீ கேட்டுட்டு இருக்குமா?
நான் என்னத்த பாக்குறேன்? இவ்வளவு நாளா இவன் நல்லது சொல்லுவான்னு நினைச்சா நம்ம இவன் இந்த மாதிரி சொல்லுவான்னு எனக்கு தெரியுமா? ஏடா கம்மியாட்டியா, இவாடா தூங்குறோட எழுப்பிட்டு சித்திரம்னா என்னங்கிற பாரு.
சித்திரம்னா நம்மள
ஏண்டா ஏய், அதனால் இன்றைய தினத்தில் மாமனார் மாமியார் இருவர் வளைத்திருக்கின்றார்.
ஆமாமா
பொறுத்தாதால் பூமி பாண்டவர் ஆண்டதும் புந்தின சூரியன் கொண்டதும் கண்டதும்.
இது பல உயிரது புண்ணியம் மீததும் புவி மீது. உலகத்திலே பொறுத்தால் பூமி ஆண்டார், பொங்கினவர் இல்லா காடு சேர்ந்தார்.
ஆமா ஆமா,
ஒரு மனிதனாக பிறந்தால் போதாது, நல்லவனா கெட்டவனா என்பது நாலு பேர்த்து தலை மேல போகும்போது தான் பேசிக்குவாங்களாம், இவர் நல்லவர் இவர் கெட்டவர்னு.
போராது. ஆமாமா ஆமாமா. ஏம்மா பாடையில இருக்கா உனக்கு பைது அப்படிம்பாங்க.
அதனால பழுது அப்படிம்பாங்க.
நல்லதை செய்திருந்தா அது பாடி நீ சும்மா கூட கட்டு, ஆடாது எதிர்க்கும்.
ஆமா, கட்டி ஏந்திரிக்கும்,
அவன் ஏதாவது அதுல பண்ணிருந்தா ஆடுதா எதிர்க்கும்.
பண்ணிருந்தா ஏந்திரிக்கும்.
அது எதுக்கு இவன் பாடத்துக்கு போறதுக்குள்ள இன்னொன்னு கூப்பிடுறான்.
அதனால அதனால பொய் சொல்லா முனிவன் பொய்யாக போனது புங்கவ முனிவர் பொறாமையானையோ அது போனாலுமே உயிர் மெய்யா வராது புவி மீது. பொய் சொல்லாத முனிவன் கூட உண்மையா அப்பா இளம் பஞ்ச பாண்டவால சூத்துக்கடியில மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தாராம்.
ஆமா ஆமா ஆமா, பதினெட்டாம் நாள் சண்டையில்.
ஆமா.
அஸ்வதாமன் வந்து கேட்டதுக்கு எங்க யார் பாத்தியான்னு கேட்டதுக்கு யார் சூத்துக்கடியில் இருக்கிறாருன்னு சொன்னாராம்.
ஆமா, நான் என் சூத்திரம்.
ஆ ஆ
அது பொய்ன்னு நினைச்சுக்கிட்டா திரும்பி போயிட்டான்.
ஆமா
அதனால பொய் சொல்லா முனிவர் என்று பெயர் படைத்தவர் அடியில வச்சுதான் என் சூத்துக்கடியில் இருக்கிறான்னு சொன்னாராம்.
ஆமா ஆமா
அது போல பாண்டவராகிய யுவராஜாக்கள் பனிரெண்டு ஆண்டு வனம் முடித்து ஓராண்டு அக்காத வாசம் போவதற்குள்ளாக அந்த அம்மா பாஞ்சாலி எங்க அனுப்புனாங்க?
ஆ ஆமா, குரத்தியாக அஸ்தினாபுரம்
அந்த சண்டாளன் என்ன சென்னல் அளித்தான்?
மருத்த சென்னை.
வருத்தை சென்னல் வீதத்து மூளைத்தது மாதாவின் கூறு என் கடித்தது அவன் வாழ்வு பூரா எங்க விளைத்தது புவி மீது. கருக்க வருத்த சென்னலை போட்டான்.
ஆமா, வந்தாங்க.
நம்ம எடுத்துட்டு வந்தாங்க. அண்ணன் கோபாலக்கண்ணனை பார்த்த அண்ணா கோபாலா,
ஆ
அண்ணா
சண்டாளன் கருக்கு வறுத்து போட்டிருக்கிறான்னா இதை வச்சு எப்படி நான் ஓராண்டு அக்காத வாசம் அங்க துளைக்கிறது
ஆ
ஆமா
ஆ
அப்படின்னு நாங்க.
ஆமா
ஆமா.
அதுக்கு பகவான் சொன்னாரு,
ஆ
சொன்னாரு.
எம்மா நீ பயப்படாத,
ஆ
பயப்படாதம்மா.
ஒன்பது நவதானியங்களாக உற்பணம் செய்கிறேன்.
செய்தி
ஆஹா
கருத்தது காக்கா சோளம்,
ஹலோ
காக்கா சோளம்.
சாமை மொச்சை அவரை துவரை உளுந்து என்று சொல்லும்படியான
ஆ
ஒன்பது.
தொண்ணூறு நாளைக்குள்ள விளையும்படியாக நான் செய்கிறம்மா
ஆ
ஆ
அப்படின்னு சொல்லி அவரே அந்த விளாட தேசத்தில் அதை போட்டாரா.
ஆ ஆமா
ஆமா.
அது நல்லபடியாக விளைத்து பச்சை மரம் பால் ஒழுவியதான் பாண்டவர்கள் இருந்த இடத்திலே.
ஆ
ஆமா.
அப்படிப்பட்ட நகரத்திலே அதெல்லாம் எப்படி முளைச்சது?
ஆ எப்படிம்மா?
மாமனு நீதி மாறாதவர் பாண்டவர் மாமி கத்தி துணையானவர் அன்னவர். இந்த மாநில தன்னை கூறாமூடி பூண்டவர் நீதி தவறாத இந்த பாண்டவர்களுக்காக
வந்துருங்க ஓரமாக.
ஆமா,
ஒன்பது நவதானியங்களாக முளைச்சது.
ஆஹா,
அது போலதான் மனிதனுடைய வாழ்க்கையும்.
ஆமா.
சத்தம் போடாதீங்க.
பொறுமா பொறுமா.
அதனால முளைக்க முளைத்தது
ஆ
ஆ,
முன்னூறு நாளைக்குள்ள விததானியங்கள் முளைந்தது.
ஆமா,
ஆமா.
அதுபோல்தான் மனிதனுடைய வாழ்க்கையும்.
வாழ்க்கை
ஆ
யாருக்காவது சொந்த வீடுன்னு இருக்குதா?
ஆ
இல்லையா? ஏன் இருக்குதா? நான் என் வீடு, அதோ என் காடு,
அதான் உன் வீடு, காடு,
ஆமா.
நான் என் மோட்டரு,
ஆ
மோட்டரு,
நான் என் நான் சொந்தமா கட்ட கோயில்.
ஆமா ஆமா. கூட்டு போய் காட்டுறானுவ.
எதுவுமே சொந்த வீடு கிடையாது.
கிடையாது கிடையாது.
மனிதருக்கு சொந்தமான வீடு ஒருவருக்கும் சொந்த வீடு அது இல்லையே.
ஆ
ஓடி போனால் உயிர் கூட இல்லையே. அது
செந்தில்குமார்.
பத்து கோடி ஏய்
செந்தில்குமார்.
ஆ
பத்து கோடி ரூபா போட்டு வீடு கட்டினாலும்
ஆமா.
ஆமா,
அது உனக்கு சொந்த வீடு ஆகாது.
கிடையாது.
கூட போது.
இருக்கிற வரையும் நாராயணன் சொல்லுவாங்க,
ஆமா
ஆமா.
என்ன நாகரத்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆ
இந்த ஏ குட்டி ஏய் வாய்முறை இங்க என்ன
என் குட்டி ரெண்டும் குண்டு வேலையா அஞ்சாம் கல்லு.
அதான் கீழே போடு, கீழே போட்டு உட்காருக்க முடியல, தூங்கு. அதனால ஒருவருக்குமே சொந்த வீடு கிடையாது.
ஆ கிடையாது.
அம்மா,
சொந்த வீடு என்றால் சுடுகாட்டுல ஆறு அடி மண்ணு தோன்றான் பாரு,
அது கூட சொந்த இல்லம்மா.
ஆ அதுங்க இல்லம்மா, அது இல்ல, அது நோண்டி போறானு.
அதுவும் சொந்த இல்லையா?
அம்மா, இப்ப குழி வெட்டுற நோண்டுறதுக்கு பயந்துக்கிட்டு
ஏ
ஆ
பயந்துக்கிட்டு
அதை நோட்டி எடுத்து அடிய கொண்டு போய் எலும்புலாம் போட்டுட்டு
அதே குயில ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா குழி வெட்டுறதுக்கு காசு வாங்கிட்டு பக்கத்துல குழி வெட்டக்கூடாதுன்னு அந்த குழியை நோண்டி பாதி எலும்பை தூக்கி மேல போடுறான்.
ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமா. போடுறாங்க போடுறாங்க.
அது மாதிரி உலகமாகி விட்டது.
ஆ
எலும்பு போட்டா தெரியும் அப்படின்ட்டு எடுத்து கொண்டு அசாத ஏதாவது ஒரு புத்துல குத்தி
தெரிஞ்சிரும் ஏ அந்த எலும்பெல்லாம் பரவாயில்லை, இவன் குழி வெட்ட போனவன் இருக்குது.
ஆ ஓ
ஏய், அதுபோல் தான் மனிதனுடைய வாழ்க்கை.
ஆமா.
ஒருவருக்கேமே சொந்த வீடு கிடையாது.
அல்ல
கிடையாது.
உன் உயிரில ஓட்ட விழுந்து போச்சுன்னு வச்சுக்க,
ஆ
பஞ்சர்.
பஞ்சர் தான்,
பஞ்சர்
இது அல்ல பஞ்சரானா ஓட்டிக்கலாம், இது பஞ்சராச்சு
ஓட்டிக்கலாம், ஓட்ட முடியாது.
முடியாது, கொட்ட முடியாது.
அது போல மனிதனுடைய வாழ்க்கை, மனிதனுக்கு ஒன்பது துவாரங்களை வைத்து படைத்திருக்கின்றான்.
ஓட்ட ஓட்ட
ஆமாண்டா, மனிதனுக்கு ஒருவருக்கும் சொந்த வீடு அது இல்லையே.
ஒன்பது.
ஓடி போனால் உயிர் கூடாது இல்லையே. இது ஒவ்வொருவருக்கும் இல்லாது கொள்ளையே பொதுவாக. சொந்த வீடு என்பதே கிடையாது.
அல்ல.
ஒரு இருக்கிற வரையும் தான் இந்த உயிர்.
ஆமா,
ஆமா.
காத்து நின்னு போச்சுன்னா உன் பேர் போச்சு,
பணம் பணம்
போச்சு போச்சு.
இருக்கிற வரையும் பேர் போச்சு,
ஆமா.
பணம்
புகழ் போச்சு,
ஆ
பணம் பணம்.
பொண்ணுன்னு சொல்லிடுவான். உள்ள போட்டு தூக்குடாங்க மாட்டான், வெளியே கொண்டு வந்து காத்தோட்டமா போடுங்கடா, வரவங்க நாலு பேர் பார்க்கணும்.
தூக்குடா பணத்தை. ஆமா. பாக்கட்டும் பாக்கட்டும்.
நம்ம வட்டத்துல நம்ம
ஒரு கோடி ரூபா கஷ்டப்பட்டு வீடு கட்டினாங்க.
ஆ
வட்டத்துல ஏக்கி தாகப்பிள்ளை லாரி டிரைவர் ராஜாக்கன் என்ற அதோ நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு சொந்தமா லாரி பூட்டி கொடுத்த புண்ணியவானம்.
ஏ ஆமா ஏ ஆமா ஏ புண்ணியவா உண்மைதான்.
அவர் அங்கிருந்து வரக்குள்ள பணமா வந்தாரு.
ஏ சொல்லல சொல்லல,
தாவுப்புலன்னு யாரும் சொல்ல, ஏஜாட்டுன்னு யாரும் சொல்ல, பணத்தை தூக்குடா.
தூக்குடா பணத்தா, தூக்குடா பணத்தா.
தூக்குடா ஆமா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
இங்கிருந்து ஏமப்பேர்ல இருந்து
அதனால
ஆ ஆ
பணம் நடந்து வந்தது. அவர் ஒரு நாள் தான் பாடியில வரல.
ஏ வரல.
அவர் எத்தனை பஸ் லாரி மாடு காடு எல்லாம் பின்னாடி வர்ற
ஏ
பின்னாலேயே வந்தது வந்தது உண்மை.
வந்தது உண்மைதான் உண்மைதான்.
அவருக்கு ஏர் கண்டிஷன்ல
ஆ
ஏ
அந்த பணம் அங்கிருந்து ஏமத்தூர்ல இருந்து இந்த சுடுகாடு வரை நடந்து வந்த பணத்தை அன்னைக்கு தான் பார்த்தேன்.
இருந்து வரை அடடா உண்மைதான் உண்மைதான். உயிருக்கு துணி ஒன்பது கந்தாலு ஒன்று ஐயா பெருமாளே. துணியில ஓட்ட விழுந்தா தச்சு போட்டுக்கலாம், ஆனா அந்த உடல்ல ஓட்ட விழுந்தா ஒன்பது துவாரங்களை வைத்து படைத்திருக்கிறான் கடவுள்.
ஆமாம்மா, அதோட சரி. ஆமா ஆமா,
அது கண்ணால போகுமோ மூக்கால போகுமோ வாயால போகுமோ மூக்கால போகுமோ சொல்ல முடியாது.
அவளவள் தலை விதி.
தலையெழுத்து எப்படியோ அப்படிதான்.
ஆமாம்மா.
அது போல புண்ணிய ஸ்தலமாகிய தான நன்னகரத்திலே இருந்திருக்கும்படியான அக்னி வீரன் பெயர் விளங்கும்படியாக இந்த ஊர் பொதுமக்கள் யாவரும் குபேர சம்பத்தாக இருக்கும்படியாக வாழ்த்துவிட வேண்டுகிறேன்.
ஆ ஆ ஆ துஷ்ட தெய்வ தானு தையினார் அது சொல்லு.
ஆ தானத்தை ஐயனார் பெயர் விளங்கும்படியாக.
நாம எங்க போனாலும் அவர் தான் காப்பாத்துறாரு.
உண்மைதான். தானம் பல்லவாடி ரெண்டு கூட்டம், அதுக்கு வந்து நான் ரெண்டு ராத்திரி ஆட்டம் ஆடிருக்கிறேன்.
ம்,
கிட்டத்தட்ட ஏராளமான கூட்டம் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை, இந்த மாவட்டத்திலேயே பார்த்ததில்லை.
அப்படி இல்லை, அதுக்காக இல்லம்மா.
அப்படிப்பட்ட தானத்தை ஐயனார் பெயர் விளங்கும்படியாகவும் ஊர் பொதுமக்கள் யாவரும் குபேர சம்பத்தாக இருக்க வேண்டும்.
ஆ ஆஹா
அதோ புண்ணிய ஸ்தலத்திலே இந்த தானம் நன்னகரத்திலே வாழும்படியான ஆறுமுக கடவுள் பெயரை வகித்த எனது ஆறுயிர் தம்பி முருகன் அண்ணார் அவர்கள் அதோ எமக்காக வாரி வழங்கியிருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆமா.
அவர் குடும்பத்திலே ஆறுமுக கடவுள் இந்த வீரன் இருந்து குடியிருந்து காக்க வேண்டும் என்று வாழ்த்துள்ள வேண்டுகிறேன்.
செந்தில்குமார் அப்பா பேரு ஒண்ணு.
அதோ தானம் நன்னகரத்திலே வாழும்படியான நம்மை போல் நாடக ஆசான் போல் தேசங்கள் தெரிந்து வரக்கூடிய கிளார்நெட் வாசித்து வரக்கூடிய எனது அருமை அண்ணார் ராமலிங்கம் அண்ணார் அவர்கள் எனக்காக வாரி வழங்கியிருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவருடைய குடும்பத்திலே பட்டுப்பருகி வாழ்வான பங்கி அந்த வீரன் சுவாமி குடியிருந்து யாதொரு குறைபாடுகளும் இல்லாமல் குபேர சம்பத்தாக இருக்கும்படியாக வாழ்த்துள்ள வேண்டுகிறேன்.
ஆ ஆ சுபேஜயம் ராமலிங்கம் நம்ம இது உலகமெங்கும் நம்ம பல பேர் எடுத்த மேலக்காரர்.
ஆஹ் அவர்தான். அதோ நம்மை போல் பேரெடுத்த கிளார்நெட் வாசித்து வரக்கூடிய அருமை அண்ணார் ராமலிங்கம் அண்ணார் அவர்கள் வாரி வழங்கியிருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆமா.
அவர் குடும்பத்திலே ஆறு உயிர்.
அந்த அப்பா பேரு செந்தில்குமார் அப்பா பேரு.
அவங்க அப்பா பேரா
முனி
முனியன் குமாரராகி விளங்கி வரும்படியான செந்தில் குமாரா முனியனா முனியன் அவர்கள் பெயர் விளங்கும்படியாக வாரி வழங்கியிருக்கின்றார்.
முனியனே தான் முனியனே முனியன்னு சொல்லு.
அவர் குடும்பத்திலே
மண்டகாப்பாடி கண்ணன் ஒரு ஆளு.
மண்டகப்பாடி கண்ணன் மண்டகப்பாடி கண்ணன் அவர்கள் வாரி வழங்கியிருக்கின்றார்.
கண்ணன்
அவர் குடும்பத்திலே ஆதி நாராயணன் குடியிருந்து காக்க வேண்டும் என்று.
நம்ம நம்ம ஜம்மாவுக்கு கலா ரசிகன் ஆளு.
இருக்கட்டும் இருக்கட்டும். அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் இருப்பாங்க.